உன் பேர் என்ன சார்?
கணபதி. கணபதி.
கணபதி.
எப்படி இருக்கு? எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பாக்குறீங்க படம்?
ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை பார்க்கறது அன்றைக்கு எப்படி பார்த்தோமோ அதே போல இருந்தது. ரொம்ப சிறப்பாக இருக்கு. எம்ஜிஆரை வந்து ஐம்பது ஆண்டம் ஆண்டு காலம் பின்னோக்கி போய் பார்த்த மாதிரி அம்மா ஜெயலலிதாவை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கு. குடும்பத்தோட பார்க்கலாம். நன்றி.
இது பார்க்கும்போது இளமை காலங்கள் எதனா ஞாபகத்துக்கு வருதா? அன்னைக்கு பார்த்தோம்.
அதாவது எனக்கு திருமணமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அது முடிஞ்ச உடனே என்னுடைய முதல் படம் எம்ஜிஆர் படம் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் பார்த்தோம். அந்த ஞாபகம் இப்போ திருப்பி வந்தது. அதை விட அருமையான படம் இந்த படம். அதில் வந்து பார்த்தா எம்ஜிஆர் அந்த காலத்தில் பார்த்தா மாதிரியும் அம்மா ஜெயலலிதாவை பார்த்ததும் அப்படியே நினைவுக்கு வருது. Super super சூப்பர்.
அந்த பாடல்லாம் எப்படி இருக்கு? ஒரு பெண் நம்ம காதலிக்க வந்தாலும் அதை வந்து எப்படி சரி பண்றாரு அப்படின்ற ஓடும் மேகங்கள் அந்த சாங் வந்து
ஆ அந்த பாடல்கள் எல்லாமே அந்த சிறப்பான பாடல்கள். அதுவும் P P Susheela, T M Soundararajan வாய்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பெண் வந்து தானாக காதலிக்கிறேன்னு சொல்லும்பொழுது கூட எம்ஜிஆருடைய நேர்மை, வேண்டாம் பண்ணக்கூடாது, இது தப்பு, நீயும் நானும் சரியாக வரமாட்டோம் அப்படின்னு சொன்னது ஒரு அருமையான ஒரு கருத்து.
அடிமைகளுக்காகவே வாழ்ந்து அவர் காதலியே அர்ப்பணித்தார்.
மற்றவருக்காக வாழணும் அப்படின்றத வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றார்.
அந்த காதலை கூட பெருசுப்படுத்தாம
அதான் அவர் சொல்லுவாரு, நம்மளுடைய தேவையே அடுத்தவருடைய இதுதான் அப்படின்னு சொல்றாரு.
நன்மைதான்.
ஆமா.
நன்மை.
இன்னும் அந்த தேவையில இன்னைக்கு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. அ- அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு மனிதர் பார்க்க முடியல.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஆள்லாம் இப்பெல்லாம் பார்க்க முடியுது ஐயா.
இல்ல, அவர் தேவையில இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கவங்க சொல்றேன்.
சான்ஸே இல்லை, அதான் சான்ஸே கிடையாது. ஏன்னா படத்துல ஒரு டைலாக் பார்த்து
காலத்தில் அழியாத பாடல்கள்.
அவர் வாழ்க்கையில அவர் உண்மையா நின்று வாழ்ந்துட்டு போயிட்டாரு.
இல்ல, இந்த படம் பார்க்கும்போது சின்ன வயசுல இதயகனி படம் பார்க்கறதுக்காக நான் வந்து அப்ப ரொம்ப சின்ன பையன் நானு, அப்பா கிட்ட சொல்லி அடம்பூச்சி அந்த இந்த மன்னன் படத்துல வரா மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி போய் அடிச்சு பூச்சி சொகையெல்லாம் கீச்சிக்கிட்டு போய் கட்சியில முதல் ரோல தான் கட்சி டிக்கெட்டு உகந்துன்னு தலைவா அந்த ஞாபகம் எல்லாம் வருது. ஐம்பது வருஷம் கழிச்சு அதே உணர்ச்சியோட அத்தனை கதை நல்லா தெரியும், ஏற்கனவே பார்த்ததுதான். ஆனா அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்களா?
MGR மட்டும்தான் முடியும், தலைவரால மட்டும்தான்.
பாட்டெல்லாம் கேட்கும்போது என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அந்த காலம்
இல்ல பாட்டெல்லாம் அதான் அந்த பாட்டு போனா கூட பாடணும் போல ஆசை வந்துருது, விட்டா டான்ஸ் ஆடணும் போல இருக்குது.
அதாவது அதாவது ஆரம்ப ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்காகவே வாழ்ந்தாரு, மக்களுக்காக இருந்து கடைசி வரைக்கும் அது ஆகி இன்னைக்கு இருக்கிற தொண்டர்களும் அவரை மாதிரியே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
வயசாயிடுச்சுங்க உழுந்துட்டோம்னா ஏதாவது என்ன பண்றது?
அது உண்மை, அது முடியாது.
இல்ல இவரை தவிர யாராலையும் இந்த ஒரு இம்பாக்ட் கொடுக்கவே முடியாது. தலைவர் தலைவர் தான்.
கடைசி வரைக்கும் அவர் கடைசி வரைக்கும் அவர் சொத்தையோ எதையுமே அவர் அவருக்குன்னு எதுவுமே எடுத்துன்னு போகவே இல்லையோ.
அதான்
அதுல இருந்து அவர் வாழ்ந்து முடிஞ்சதை வந்து நீங்க எல்லாருமே அதை பார்க்க முடியும் கண் கூட.
சொன்னதை செஞ்சாரு.
சொன்னதை செஞ்சார்.
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு
ஆயிரத்தில் ஒருவன்
ஆயிரத்தில் இல்ல, கோடி கொடான கோடியில் ஒருவர், கோடான கோடியில் ஒருவர்.
ஆயிரத்துல ஒரு கோடியில ஒருத்தர்.
அதுல வந்து அது மாற்று கருத்து இல்லை.
படம்.
வேணாம் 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 வேணாம், என்ன நீ வேணாம்.
ஏய் சார், நீ பேசு பேசு. இல்ல நீ பேசு. யாரு இது?
இல்ல இல்ல, அதாவது ஒரு படத்தை பார்த்தாலே ஒரு புத்துணர்ச்சி வரும்னுவாங்கல்ல, அது எம்ஜிஆர் சார் படத்தை பார்த்தா மட்டும்தான் அந்த புத்துணர்ச்சியே வரும். அது எந்த ஒரு இதுவா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரி, அதாவது அவருடைய கருத்துக்களை கூட சொல்ற விதமே நம்மளுக்கே ஒரு இன்வால்வ். இந்த படத்தை பார்த்தா அடுத்து நம்மளுக்கு அந்த மாதிரி வாழணும்னு தோணும். ஒரு படத்தை பார்த்தா ஏதோ படத்தை பார்த்தோம் சும்மா சிரிச்சுட்டு வந்தோம், அது கிடையாது. இவர் படத்தை பார்த்தா இதை மாதிரி நம்ம வாழணும்ன்ற ஆசை வரும். அந்த மாதிரி தான் இறந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் அதுக்கப்புறமும் மக்கள் மத்தியில இதே ஒரு அழுத்தத்தை கொடுக்கறாரு, அதே ஒரு சிந்தனையை கொடுக்கறாருன்னா கிரேட். நாங்கெல்லாம் அவர் காலத்துல பிறந்து வளர்ந்து வாழ்ந்தோம்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. யாராலையும் முடியாது. இதில் நாங்க கொடுத்து வச்சிருக்கிறோம்.
அவர் கூட நடிச்ச சம நடிகருமே சமமா வந்து ஒரு பங்களிச்சு வாய்ப்பு கொடுத்து பேச வச்சிருக்காரு.
வச்சு கும்பிடுவாரு. அது மட்டும் இல்ல, ஒரு ஒருத்தரையும்
அந்த ஒரு
எல்லாருமே அவர் மதிக்காத ஆள் யாரு? அதான் சொல்றேன், அவர் அவரால் முன்னேற்றவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவரால் பயனடைந்தவர் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு நாளைக்கு அப்புறமும் இப்ப நாங்கெல்லாம் வந்து ஒரு போன் பண்ண உடனே அப்படியான்னு சொல்லிட்டு உடனே ஓடி வந்துட்டோம். அதனால அவரால் அதான் சொல்றேன், அவரால் பயனடைந்தவர் மட்டுமே இல்லை, அவரால் இம்ப்ரெஸ் ஆனவங்க. இதை மாதிரி வாழ்ந்தா இது மாதிரி வாழணும்டா அப்படின்னு நினைக்க வச்ச ஒரு மகான் அவர்.
எப்படி எம்ஜிஆரோ எப்படி எம்ஜிஆரோ எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆருங்க.
மனிதர் கூட இல்ல, மகான்.
அந்த படம் தானே? ஆமா. இன்று ஒரு இனிய நாள். அறுபது வருடங்களுக்கு பிறகு, அதாவது ஒன்பது ஏழு அறுபத்தைந்து அன்று ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் மக்கள் திலகத்தை மகத்தான வெற்றி காவியம் அன்று வெளிவந்தது. அறுபது வருடங்களுக்கு பிறகு இன்று ஒரு கெட்டுகெதராக அனைத்து எம்ஜிஆர் பக்தர்கள் சார்பாக இங்கு அனைத்துலக எம்ஜிஆர் பொதுநலச் சங்கம் மற்றும் அனைத்துலக எம்ஜிஆர் திரைப்பட திரைவான சங்கம் ஏற்பாடு செய்த இந்த ஆயிரத்தி ஒருவன் திரைப்பட விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திரைப்படம் என்று வெளிவந்ததோ அன்று முதல் இன்று வரை பெட்டிக்குள்ளே போகவில்லை. அதாவது தமிழக வரலாற்றிலே, இந்திய இந்திய உலக வரலாற்றிலேயே இந்த திரைப்படம் இன்று வரை வெட்டுக்குள் போகாமல் தமிழகத்தின் மூலை முடுக்கு மட்டுமல்லாமல் இந்தியாவிலே பெங்களூர், கர்நாடகா மற்றும் ஆந்திரா, கேரளா ஆகிய மாநிலங்களில் இருக்கும் அனைத்து திரையரங்குகளிலும் சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இன்று அறுபது வருடம் ஆகிறது. இப்பொழுதும் இங்கு கூட்டங்கள் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. புரட்சி தலைவர் மட்டும் உலக சாதனை படைத்த ஒரே மனிதர், உன்னதமான மனிதர் புரட்சி தலைவர் மட்டுமே. அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த திரைப்படம் வெளிவந்து மறு வெளியீட்டில் நூத்தி தொண்ணூறு நாட்கள் ஓடியது. அதாவது மறு வெளியீட்டிலே வெள்ளி விழா கொண்டாடிய ஒரே திரைப்படம் இன்று வரை உலக வரலாற்றிலே ஆயிரத்தி ஒருவன் மட்டும்தான். அந்த காலத்திலே டென் கமாண்ட்மெண்ட்ஸ் சொல்லுவார்கள், Paris last tango in Paris சொல்லுவாங்க, ஏதோ Mackenna's Gold, Guns of Navarone, இந்த மாதிரி ஆங்கில திரைப்படங்கள்லாம் வந்து ஒன்ஸ் வந்ததுன்னா திரும்ப வந்ததே கிடையாது. ஆனால் இந்த ஆயிரத்தி ஒருவன் வந்து அந்த இங்கே ஆங்கில படங்கள் சவால் விடத்தக்க வகையிலே அழகு முகம், அந்த புரட்சி தலைவர் அழகு முகத்தை பார்க்கும்போது திரையிலே ஆமா அந்த மாதிரி ஜொலிக்குது அந்த திரையுலகம்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முகம் சொல்லவே ஒரு முகத்தை அழகா இருக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
அதை இருங்க, இருங்க, அந்த கொஞ்சம் இருங்க.
அவரு ராஜாவா போட்டாலும் சரி, திருடனா போட்டாலும் சரி, என்ன கிள வாப்பா என்னப்பா நீ அப்படி ஆட்டமா தெரிஞ்சுட்டாரு.
நீங்க உங்களுக்கு தரேன் வாய்ப்பு கொடுங்க. ஆக இந்த ஆக வெள்ளி விழா கொண்டாடிய திரைக்காவியம் மறு வெளியீட்டுல வந்து முதல் முறையா நூறு நாட்கள் ஓடிய படம் வந்து நாடோடி மன்னன், அதற்கு பிறகு எங்க வீட்டு பிள்ளை, அதுக்கு பிறகு படகோட்டி, இது மாதிரி தொடர்ந்து சரித்திரம் படைத்துக் கொண்டிருப்பது மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், ஏழை பங்காளன், எளியோத்த முழுமைக்கு காவல்காரன், வலியுறுத்தும் கொடுக்க வேட்டைக்காரன், விழியிருந்தோருக்கு ஆனந்த் ஜோதி, வளர்ந்து வரும் தலைமைக்கு ஆசைமுகம், பொன்மன செம்மல், பொற்கால ஆட்சி வழங்கிய பொன்மன செம்மல், நல்லாட்சி தந்த நாயகன், சத்துணவு தந்த சரித்திர நாயகன், இன்னும் எவ்வளவு பட்டம், பாரத், பாரத ரத்னா, டாக்டர், புரட்சி தலைவர் அவர்கள் படங்கள் மட்டுமே என்று சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்பளித்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களோட எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
என்ன?
நான் பிடிச்சிக்கிறேன். ஆயிரத்தி ஒரு நான் பிடிச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Chennai journalist. ஓ
ஆயிரத்தி ஒருவன் படம் எப்படி நான் பார்க்கும்போது எப்படி புதுசா இருக்கு, எப்படி இத்தனை வருஷம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படம் வெளியிடுகிற போது நான் ஐந்தாம் வகுப்பு மாணவன். ஐந்து முடிஞ்சு ஆறாம் வகுப்புல இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எனக்கு வயது இப்போ எழுபத்தொன்று ஆயிடுச்சு. இன்றும் அந்த எதே இளமையோடு நாங்கள் துடிப்பாக இருப்பதற்கு இந்த படம் ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கிறது. தமிழ் திரையுலக வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை படைத்த படம் ஆயிரத்தில் ஒருவன். மதிப்பிற்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பதினாறு வயதுல படம் வெண்ணிற ஆடை முதல்ல வெளிவந்தாலும் கூட இதில் தான் அவங்க முதன் முதலாக நடித்திருக்காங்க. அவருடைய துள்ளலும் துடிப்பும் அது. அதே மாதிரி புரட்சித் தலைவர் MGR அவர்களுமே இந்த படத்தில் அவருடைய நடிப்பு, சண்டை காட்சிகளாகட்டும் காதல் காட்சிகளாகட்டும், அது எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய அளவிற்கான விஷயமாக தான் இருந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தளவில் அவர் தமிழ் திரையுலகில் மட்டுமல்ல அரசியல் பொது வாழ்விலும் ஒரு உச்சம் தொட்ட மகான். அவர் மறைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் பல்வேறு கிராம பகுதிகளில் இருக்கிற சினிமா தியேட்டர்களுக்கு அவர் படம் தான் வசூல் சக்கரவர்த்தியாக இன்னும் இருக்கிறது. வசூலிலும் சாதனை படைத்தவர், மக்கள் மனதிலும் அவர் என்றும் குடியிருக்கிறார் என்பதற்கு இந்த நிகழ்வே சாட்சி. ஆயிரத்தில் ஒருவனாகவே அவர் காலமெல்லாம் இருந்தார். மறைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் மக்களுடைய மனங்களிலே அவர் இன்னும் குடியிருக்கிறார் என்பதற்கு இது போன்ற விழாக்கள் நிகழ்வுகள் சாட்சி.
அன்னைக்கு பள்ளிக்கு போகும்போது ரேடியோல அந்த பாடல்களை கேட்டுப்போம்.
இன்னைக்கு வந்து பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது? நாற்பது செகண்ட்.
ஆமா ஆமா அதாவது புரட்சி தலைவருடைய பாடல்கள் இருக்குல்ல, அது அத்தனையுமே தத்துவம். பள்ளிகளில், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் சொல்லித்தராத வாழ்வியல் தத்துவங்களை புரட்சி தலைவர் MGR உடைய பாடல்கள் இருக்கும். அந்த பாடல்கள் என்பது வாழ்வியல் நெறிகள் அதிலே இருக்கும். எனவே ஒவ்வொரு முறையும் அந்த பாடல்களை கேட்கும் பொழுது, அவருடைய தத்துவ பாடல்களை கேட்கும்போது ஒரு உத்வேகம் நமக்குள் பிறக்கும். அது எப்போது கேட்டாலுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நேசிக்கிற மக்கள் மட்டுமல்ல, அவரை விரும்புகிறவர்கள் மட்டுமல்ல, பொதுவாகவே எந்த ரசிகர்களாக இருந்தாலும் புரட்சி தலைவருடைய பாடல் என்று வந்தால் அதை நின்று கேட்டு ரசித்து செல்வார்கள் என்பதுதான் யதார்த்த நிலை.
இன்னைக்கு போயிட்டு ஒரு பொண்ணு வந்து நான் விரும்புறேன் அப்படின்னு சொன்னா உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடியதுல இல்ல, நான் ஒரு நாள் உன்னை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காதலை வந்து மறுக்கிற அந்த ஓடும் அந்த பாடல், அந்த மாதிரி ஒரு காட்சியில நடிச்சது எப்படி?
இல்லை, நிச்சயமாக. அதாவது இந்த விஷயத்துல புரட்சி தலைவர் MGR அவர்கள் வந்து ஒரு வீரமிக்க படங்கள் தான். அது மர்மயோகி, மகாதேவி, அரச கட்டளை, அரசியலங்கம் மோரியம் அந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கப்போ பொதுவெளியில் ஒரு விமர்சனம் இருந்தது, இவருக்கு காதலே வராது, இவர் வெறும் சண்டை தான் போட முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க. ஆனால் காதலிலும் கூட ஒரு ஒரு நளினமான எல்லோரும் ஏற்கத்தக்க விதத்துல அந்த காதலை வெளிப்படுத்துகிற பாங்கு இருக்குல்ல, அது உண்மையிலே புரட்சி தலைவருக்கு கைவந்த கலை. இப்படிப்பட்ட அதாவது மக்கள் திலகம் என்றால் அவர் மக்கள் திலகம் தான், மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர் தான் இருந்தார். அவருடைய அந்த பாவங்கள், அந்த காதலை ஏற்கிற பொழுது கூட அதை எந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த உணர்வுபூர்வமாக தெரிவித்து பின்னர் அதை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்ட காதலை முழுமையாக அவர்களோடு இணைந்து பயணிக்கிற அந்த காட்சி அமைப்புகள் என்பது உண்மையிலேயே அவரை ஒரு உச்சத்திற்கு கொண்டு சென்றிருக்கிற யதார்த்தமான நிலை. நன்றி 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 சார்.
வயசுலேருந்து தலைவருடைய ஃபேனு. ஏன்னா அதே மாதிரியான ஒரு எளிமையான சரௌண்டிங்லேருந்து அவருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அந்த கொள்கை பாடல்கள் இருக்கு பாருங்க, அது மாதிரி எவ்வளோ ஜனங்க அந்த ஜென்ரேஷன் இல்லாமல் இந்த ஜெனரேஷன் கூட அவர் ஒரு நாம் பார்த்த திருவள்ளுவர்னு சொல்லலாம். திருவள்ளுவர் அவ்வளோ ஒரு கொள்கை. சில பேர் கொள்கை பாடல் பாடிடலாம், ஆனால் அந்த கொள்கைப்படி வாழ்ந்தும் காட்டிய ஒரே தலைவர் மாண்புமிகு புரட்சி தலைவர் பாரத ரத்னா. என்ன அவரை பற்றி என்ன சொல்கிறேனே தெரியல. எப்பவுமே நாங்கள் அவர் நினைவாகவே தான் இருக்கோம். அந்த பிளட்டு, அந்த ஒரு வீரம், மானம், காதல், வீரம் சொல்லுவாங்க தமிழருடைய பண்பாடு. அந்த தமிழருடைய பண்பாடு, கொடை எல்லாத்தையும் பாதுகாத்து வழிநடத்தி மக்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி அதன்படி நடந்து வாழ்ந்து காட்டிய தலைவர். இந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் நான் இது முதல்ல சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ ஃபுல்லாக பார்த்தேன் நான் முழு முழுவதும். ஏ அதாவது அந்த காலத்து படங்களை பார்க்கவே சில இது இருக்காது. இது வந்து இந்த காலத்து படத்துக்கும் எந்த காலத்துக்கும் நி நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு படமாக, டைரக்ஷனாக இருந்தாலும் சரி, கதையாக இருந்தாலும் சரி, இசையாக இருந்தாலும் சரி, தலைவருடைய ஹீரோயிசம் சரி, அந்த காதல் பாட்டு வீரம் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் இருக்கு, நிறைய நல்ல கருத்து இருக்கு. அந்த எதிரியை மன்னித்து அந்த தலைவருடைய வாள் சுற்றல் இன்ன வரையிலும் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. எந்த எந்த படத்துல எப்படின்னு சொல்ல முடியாது. அந்த
ஆளு வெயில்ல சுடும் இருந்தாலும் அதில் படுத்துக்கிட்டு சண்டை போடுறாரு.
ஐயய்யா அந்த ஸ்டைலு சும்மா தாத்தா மாதிரி வருவானுங்க. இப்பெல்லாம் நடக்கவே முடியாது அவங்களால இருக்கிற ஹீரோயிஸ். ஏன்னா அவங்க டம் அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு ராத்திரியில் இதை அடிச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி சும்மா இருப்பானுங்க. தலைவருடைய பாடியும் சரி, அந்த கிளாமரும் சரி, கலரும் சரி, யாருமே நெருங்க முடியாதுங்க,
இன்னைக்கு இருக்க படங்கள் வந்து குடும்பத்தோட பார்க்க முடியாது. என்னதான் ஒரு முதல் காட்சி இருந்தாலும் ஒரு பாடலை வச்சு ஆபாசம் இல்லாம பண்ணி.
பார்க்க முடியாது. ஆமா, போட்டு பாடல் இனிமை அது எல்லாமே அவர் தான். ரொம்ப சூப்பரா சார், சூப்பர் சூப்பர்.
நான் வந்து எம்ஜிஆர் ரசிகருங்க. நான் ரசிகர் ஆகுறதுக்கு காரணம் வந்து இது ஒரு படம். இந்த ஆயிரத்தில் ஒருவன் இந்த நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறப்ப படம் பார்ப்பேன். வார வாரம் படம் பார்ப்பேங்க. அந்த காலத்தில் நூறு நாட்கள் வெளி நா வெளி உலா ஓடிய படங்களில் ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம். இந்த படத்தில் இருந்து நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்கள். தலைவர் எம்ஜிஆர், ஐயோ நான் என் தலைவனாக ஏற்றுக்கிட்டேன். இந்த நாட்டில் அவர் நிச்சயமாக ஒரு நாள் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லிட்டு இந்த படம் பார்த்தோம். அந்த நாள்லேயே நான் முடிவு செய்தேன். அதே மாதிரி நடந்துச்சு. எம்ஜிஆருடைய மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் யாருக்குமே வராது. அவர் மனிதரே அல்ல, தெய்வ பிறவி அவதாரம்ங்க, தேவ அவதாரம். ராமர் பிறந்தாருன்னு சொன்னாங்க. நான் ஆறா ராமரை பார்க்கவே இல்லை. ஆனால் எம்ஜிஆர் வந்து தேவ அவதாரம், தெய்வ அவதாரம். ஐயோ, அவருடைய வார்த்தைகள் எல்லாம் ஒன்று ஒன்று வாழ்க்கை பாடம்ங்க. மனுஷன் பின்பற்ற வேண்டிய அவசியமான ஒரு கருத்துக்கள் அவர் படத்துல கொள்கையா நிறைய சொல்லியிருக்காரு. மறக்கவே முடியாது. எழுபத்தஞ்சு காசுல படம் பார்த்தேங்க. ஆனால் இப்போ மீண்டும் ரிலீஸ் பண்ணுறாங்க. இரநூறுவா டிக்கெட்டு இப்போ. அப்பவும் பார்ப்பேங்க. நான் நான் போய் ப தேட்டரில் படம் பார்ப்பேன். அந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் பார்த்தாலும் சலிக்காதுங்க. நான் ஒரு ஆயிரம் வட்டம் பார்த்துருப்பேங்க அந்த ஆயிரத்தில் ஒருவனை. எனக்கு இன்னைக்கு வயசு அறுபத்தி ஏழு. எல்லா எம்ஜிஆர் படங்களையும் நான் பார்த்துருவேன். ஆயிரத்தில் ஒருவன் மறக்க முடியாத ஒரு படம். நிறைய படங்கள்ல எம்ஜிஆருடைய தத்துவங்கள் வாழ்க்கை பாடங்கள்ங்க. மனுஷன் ஒவ்வொருத்தனும் எம்ஜிஆர் மாதிரி வாழணுங்க. ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னு சொல்லி வாழ்ந்து காட்டிய மனுஷனுங்க எம்ஜி ராமச்சந்திரன். ஐயோ, மறக்கவே முடியாது அந்த மனுஷனா. உயிர் இருக்கிற வரை, ஐயோ இந்த உலகம் இருக்கிற வரை அவரை யாருமே மறக்க முடியாதுங்க. நேர்ல பார்த்தவன் அவருடைய அன்பு, ஐயோ அவர் தோட்டத்தில் என்னை உட்கார்ந்து வச்சு, ராமாவரம் தோட்டத்தில் வீட்டில் உட்கார்ந்து வச்சு எனக்கு பரிமாறினார் பார்த்தீங்களா? அந்த காட்சி எனக்கு இன்னைக்கு அப்படியே கண்ணில் நிற்கிதுங்க. நினைச்சா அப்படியே மயக்கமாக வருங்க. அந்த நல்ல மனுஷங்க. நான் பசியும் பட்டியுமா இந்த சென்னையில் திரிஞ்சிருக்கேன். பதினேழு வயசுல இந்த சென்னைக்கு நான் வந்தேன். நான் எம்ஜிஆரை பார்க்கணுங்கிறதுக்காகவே இந்த சென்னையிலே வந்தேன். அவ்வளோ நாள் தங்கியிருந்தேன். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னு காரணம்னா எம்ஜிஆருடைய ஒவ்வொரு வார்த்தைகளை நான் தேவ வாக்கா மதிச்சு வாழ்ந்தவங்க. அப்புறம் ஐயோ நினைச்சாலே நான் அழுதுருவேங்க. அந்த மனுஷன் இப்பவும் கண்ணில் நிக்கிறாருங்க. எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் மூன்று எழுத்து தெய்வம்ங்க, மூன்று எழுத்து தெய்வம்.